அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கடந்த 2 தினங்களாக மரணம், கபருடைய வாழ்க்கை, மாஷர் மைதானம் இது சம்பந்தமாக நாம் பார்த்து வருகிறோம் தொடர்ச்சியாக. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு மூன்றாவது தினமும் மஹ்ஷர் மைதானத்தை பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம நேற்றைய தினம் முடித்தோம். மஹ்ஷருடைய நிலைமையை இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. மஹ்ஷர்னு சொன்னால் ஏதோ ஒரு விசாரணை அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. அது ஒரு பெரிய ஒரு ஷெட்யூல் செய்யப்பட்ட ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம். அது ஒரு நாளில் நடந்து முடிகிறதும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரைவாக கேள்வி கணக்கை விசாரிக்கக்கூடியவன். அந்த கேள்வி கணக்கு விசாரணை என்பது ஒவ்வொரு விதங்களில் குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்படுது. சில நபருக்கு ஈஸியாக ரொம்ப இலகுவாக அல்லாஹ் கேள்வியை கேட்பான். சில நபர்கள் கேள்வியே கேட்காமல் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிடுவான். நம்ம அதுக்காக வேண்டி தான் நம்ம துவா செய்யணும், அல்லாஹ் அந்த லிஸ்ட்டில் தான் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படணும். கேள்வியே கேட்கக்கூடாது. அல்லாஹ் பாப்பான், சில நபர்களை நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிடுவான். இப்படியும் சில லிஸ்ட்டுகள் இருக்குது. சில பேருக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான், அந்த விசாரணை ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான், அந்த கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கடினமாக அல்லாஹ் கேட்பான். துருவி துருவி அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படிப்பட்டவர்கள்லாம் ஒருபோதும் வெற்றி அடைய முடியாது. சில நபருக்கு அல்லாஹ் வலது கரத்தில் பட்டோலையை கொடுப்பான். சில நபருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடது கரத்திலே பட்டோலை கொடுப்பான். சில நபர்களுக்கு முதுகுக்கு பிறகு, அதாவது பின்புறமாக அவர்களுடைய பட்டோலை வழங்கப்படும். பட்டோலைங்கிறது ஆல்ரெடி நம்முடைய கழுத்தில் தான் கிடக்குது. அந்த கழுத்தில் கிடக்கக்கூடிய அந்த பட்டோலை புத்தகமாக மாற்றப்பட்டு அது விரிக்கப்படும். கையில் புத்தகங்கள் கொடுக்கப்படும் சில நபர்களுக்கு. சில நபர்களுடைய செயல்பாடுகள் உரிலு அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல உபயோகிக்கிறான். அதாவது எடுத்து காட்டக்கூடிய ஒரு செயல்பாடு. அது என்ன அப்படின்னு சொன்னால், புரிகிற மாதிரி சொல்வதாக இருந்தால் ஒரு டிஸ்பிளே போட்டு காட்டுற மாதிரி. அல்லாஹ் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு சொன்னால் ஒரு டிஸ்பிளே போட்டு காட்டிடுவான். அந்த டிஸ்பிளேங்கிறது வந்து ஏதோ நமக்கு மட்டும் காட்டுறது கிடையாது. ஒட்டுமொத்தமாக உலகத்தில் பிறந்தவங்க, இருந்தவங்க, இப்போ இருக்கிறவங்க, இனிமேல் வரப்போகிறவங்க, அப்படி எல்லாரும் நிற்பாங்க. அவ்வளோ பேரும் பார்க்குற மாதிரிக்கு ஒரு பெரிய டிஸ்பிளே. அந்த டிஸ்பிளேல அல்லாஹ் போட்டு காட்டிடுவான். இந்த டிஸ்பிளே யாருக்கு போட மாட்டான் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் சில பேருடைய குறைகளை அதை வெளியிடாமல் மறைத்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குறையை நாளைக்கு அல்லாஹ் மறைப்பாங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு அல்லாஹ் டிஸ்பிளே போட்டு காட்ட மாட்டான். அதே மாதிரி மூமின்களை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் மூமின்கள் எல்லாரும் கூட ஒன்றா நின்ற மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு செயலுக்கு செய்ததுக்கு தகுந்தாற் போல உலகத்தில் செய்த சில செயல்பாடுகள், அவங்க தொழுது தனியாக, நோன்பு வச்சது தனியாக, இப்படி தனித்தனியாக நிப்பாட்டப்படுவார்கள். சிலருடைய முகத்தில் அடையாளம் காணப்படும், சிலருடைய உடல் அங்கங்கள் உறுப்புகளில் அடையாளம் காட்டப்படும். இப்படி எல்லாம் தனித்தனி தனித்தனியாக ஒவ்வொரு செக்ஷனாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அல்லாஹ் என்ன செய்வான், மஹ்ஷரில் சஃப்பு சஃப்பாக நிப்பாட்டி விட்டுருவான். இது ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம். நீங்கள் குர்ஆன் ஹதீஸை இதில் வந்து ஷார்ட்டாக இப்படி நம்ம சொல்லிட முடியாது, எத்தனை நாள் வச்சாலும் சொன்னால் போதாது. ஏன்னா அதனால் நீங்கள் குர்ஆன் ஹதீஸை புரட்டி பார்க்கணும். இந்த மறுமை சம்மந்தமாக, மஹ்ஷர் சம்மந்தமாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் நீங்கள் புரட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்கிறான், எந்த அளவுக்கு அந்த மஹ்ஷரினுடைய நிலைமையை அல்லாஹ் வந்து இதாக சொல்லி காட்டுறான் அப்படிங்கிறது நமக்கு விளங்கும் கொஞ்சம். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு கேட்டகரியில் தனித்தனியாக அல்லாஹ் நிப்பாட்டுவான். சஃப்பு சஃப்பாக அல்லாஹ் தனித்தனியாக நிப்பாட்டிட்டு, அதே போல தான் மூமின்கள் தனியாக, முனாஃபிக்கின்கள் தனியாக, முஷ்ரிக்குகள் தனியாக, காஃபிர்கள் தனியாக, இப்படி ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நிப்பாட்டப்படுவார்கள். அதற்கு பிறகுதான் விசாரணை துவங்கும். இது எல்லாத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அதுதான் நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன். என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆன் ஹதீஸை நம்ம தேடி பார்க்கணும். தேடி பார்க்கும் பொழுது அதிகமான சம்பவங்கள், அதிகமான செய்திகள் நமக்கு கிடைக்கிறது இந்த மாஷர் மைதானம் சம்பந்தமாக. இப்போ அதுக்கு முன்னாடி சூறு ஊதப்படும். அந்த சூறு ஊதப்படக்கூடிய அந்த செயல்பாடுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும். முதல்ல ஒரு சூறு ஊதப்படும். அந்த சூறு ஊதப்பட்டதோட ஒட்டு மொத்தமாக உலகத்தில் எதுவுமே இருக்காது, எல்லாமே அழிஞ்சிரும். வயபுகா வஜ்ஹு ரப்புக துல் ஜலாலி வல்லிக்ராம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹ்வுடைய சங்கை மிகு திருமுகம் மட்டும் தான் நிலைத்திருக்கும். அப்போ எல்லாமே டோட்டலாக அழிஞ்சு போயிடும், எல்லாம் டோட்டல் க்ளோஸு. அப்போ அல்லாஹ் கேட்பான் அந்த சூறு ஊதுன வானவர் இடத்துல யார் இருக்கிறா, ஏதாவது ஒரு பொருள் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ அந்த வானவர் சொல்லுவார், எதுவுமே இல்லை, யாருமே இல்லை, நீயும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொன்னதோட அல்லாஹ் சொல்லுவான், நீயும் மரணித்து விடு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். பிறகு அவரும் என்ன செய்வார், மரணிச்சிருவார். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் அந்த சூர் ஊதுன நபரை உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்புவான். எழுப்பிட்டு அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி சொன்னால், மீண்டும் சூர் ஊத சொல்லுவான். மீண்டும் அவர் சூர் ஊதுவார். அதற்கு பிறகு ஒட்டு மொத்தமாக அழிந்தவர்கள் அனைவரும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். இதுதான் இந்த சூரியனுடைய ஒரு விஷயம். இதில் புகாரிலேயே ஹதீஸ் வருது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சூறு முதலாவது சூருக்கும் ரெண்டாவது சூருக்கும் உள்ள இடைப்பட்ட காலம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் நம்பரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1411.
இன்னும் நிறைய ஹதீஸ்கள் வருது. முஸ்லீமில் 4816 போன்ற ஹதீஸ்கள் எல்லாம் வருது. வெள்ளிக்கிழமை அன்று தான் அது அழிக்கப்படும், சூறு ஊதப்படும். அப்போ நபிசுல்லாசம் கேட்கப்படுது, முதல் சூறு ஊதனத்துக்கும் ரெண்டாவது சூறு ஊதனத்துக்கும் இடைப்பட்ட காலம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனே 40 அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 40னா என்ன? 40 நாளா அல்லது 40 மாசமா 40 வருஷமா அப்படிங்கிறது தெரியாது. அது எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வினுடைய நாட்டத்தின் கீழே இருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக நம்ம அதை தான் நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ குறிப்பிட்டு ஒரு நாளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை, 40ன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ முதல் சூருக்கும் ரெண்டாவது சூருக்கும் ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பில் தான் திரும்ப சூறு ஊதப்படும் பொழுது எல்லாரும் எழுப்பப்பட்டு மஹ்ஷர் மைதானத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள். அந்த நாள் வெள்ளிக்கிழமை அன்ற நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வரையும் குர்ஆன் சுன்னா நமக்கு பேசுகிறது. இதெல்லாம் ஏன் பேசுது அப்படின்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தினமும் நாம் கழித்து போகிற நேரங்கள்லாம் மறுமையை நினச்சி பார்க்கணும், அந்த மஹ்ஷரை நினச்சி பார்க்கணும். அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிப்பாட்டப்படக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய சன்னதியில் போய் நிற்கக்கூடிய நேரத்தில் நம்ம சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறல அப்படின்னு சொன்னால், நம்ம சரியான முறையில் இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய வாழ்க்கையை மார்க்கத்தின் அடிப்படையில் நம்ம யூஸ் பண்ணிக்கிறல அப்படின்னு சொன்னால் மறுமையில் கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மூமினும் சிந்திக்கணும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு சூழலை செய்திகளை குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு பேசுகிறது. அதாவது 39வது அத்தியாயம் 67வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இந்த பூமி முழுவதும் கியாம நாளில் அவனுடைய கையில் ஒரு புடி தான் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். மேலும் வானங்கள் அனைத்தும் அவனுடைய வலக்கையால் சுருட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ இது எல்லாமே அல்லாஹ் வந்து ஃபுல்லாக டோட்டலாக அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் வந்துடும். இப்போவும் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் தான். ஆனால் அந்த அழிக்கக்கூடிய செயல்பாடை நான் சொல்கிறேன். அந்த அழிக்கக்கூடிய செயல்பாடுங்கிறது ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டே இருக்கும். சூரியன் ஒளி இழந்து விடும், சந்திரன் மங்கிவிடும், இப்படியெல்லாம் குர்ஆனில் சொல்லப்படுது. கடல்கள் தீமூட்டப்படும், மலைகள் பஞ்சு பஞ்சாக பறந்துவிடும் ஏன்னா இப்படி அல்லாஹ் ஒன்று ஒன்றா சொல்கிறான். நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும், இப்படி எல்லாம் சொல்கிறான். அப்போ இது எல்லாம் அந்த நாளில் ஒன்றின் பின் ஒன்றாக நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சூரியன் மாற்று திசையில் உதிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த நாளினுடைய அடையாளமாக. இது அல்லாமல் பெரிய 10 அடையாளங்கள், சிறிய சிறிய அடையாளங்கள், இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்தாங்க. அந்த சிறு சிறு அடையாளங்கள் எல்லாம் வேற, பாதி முக்காவாசி அல்லது ஃபுல்லாமே நடந்து முடிஞ்சிட்டு அது ஒரு பெரிய டாபிக், அது தனி சப்ஜெக்ட். அதே மாதிரி 10 பெரிய அடையாளங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதெல்லாம் அந்த நாளில் நெருங்கி நடக்கக்கூடியது. அந்த நாள் அன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களாக பல சம்பவங்கள் குர்ஆன் ஹதீஸில் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், 21வது அத்தியாயத்தினுடைய 104வது வசனம், எழுதப்பட்ட ஏடுகளை சுருட்டுவதைப் போல வானத்தை நாம் சுருட்டி விடுவோம். அந்நாளில் நபியே நினைவூட்டுவீராக, முதலில் படைப்புகளை படைத்தது போன்றே மீண்டும் நாம் மீட்டுவோம். இது நம்முடைய வாக்குறுதி, நிச்சயமாக இதை நாம் செய்வோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ முத நாள் முத தடவை அல்லாஹ் எப்படி படைச்சானோ அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால் மீண்டும் அந்த மாதிரி ஒரு படைப்பை அல்லாஹ் மீண்டும் படைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனில் இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக வருது. மறுமைன்னு சொல்லி நீங்கள் இன்றைக்கெல்லாம் நெட்டு யூஸ் பண்ணுறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ சாதாரணமாக ஒரு கூகுளில் போயிட்டு நீங்கள் மறுமை நாளினுடைய குர்ஆன் வசனம்னு சொல்லி நீங்கள் அடித்தா கூட அவ்வளோ வசனங்கள் வருது. குர்ஆன் இண்டெக்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுமைங்கிற டைட்டிலே போட்டிருப்பாங்க. அதிலலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தை சொல்கிறான். சுக்காராங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். போதையில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் அதை வலாக்கினல்லாஹ் அதாபுன் ஷதீத், அதை வந்து அதாபு, அல்லாஹுடைய கடுமையான அதாபு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது போதை கிடையாது. ஒதரநாச சுக்காரா, மனிதர்கள் எல்லாரும் மக்கள் எல்லாம் போதையில் இருப்பாங்கங்கிறான். சொல்லிட்டு சொல்கிறான் அது போதை கிடையாது. அது என்ன அப்படின்னு சொன்னால் கடுமையான அல்லாஹுடைய வேதனை அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறான். அப்போ மறுமை நாள் அன்றைக்கு அந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் கடுமையான வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சு இன்றைய நாளினுடைய இதை நம்ம முடிச்சுக்கிடுவோம். என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாவும் சரி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி ஒரு ரெண்டு விஷயத்தை மிக முக்கியமாக எல்லா இடத்துலையும் சொல்லி சொல்லி காட்டுவாங்க. மன்கான யூமினு பில்லா வல்யோமில் ஆஹிருங்கிற வார்த்தை. இந்த மன்கான யூமினு பில்லா வல்யோமில் ஆஹிர்னா என்ன அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் நிறைய இடத்துல இந்த செய்தியை சொல்லி இப்படி நீங்கள் நம்பிக்கை கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்தந்த காரியத்தை செய்யுங்க, இந்தந்த காரியத்தை தவிர்த்துக்காங்க அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லுவாங்க. நிறைய ஹதீஸினுடைய டைட்டிலாகவும் தலைப்பாகவும் முதல் வார்த்தையாகவும் அதை பார்க்க முடியும். மன்கான யூமினு பில்லா, யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறாரோ, வல் யௌமில் ஆஹிர், யார் மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கிறாரோ, இதுதான் அதனுடைய பொருள். இது ரெண்டையும் சேர்த்து சேர்த்து நிறைய இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏன் மறுமையை நம்புறதும் அல்லாஹ்வை நம்புறதும் ஈமான்ல முதல் தரம். இந்த மறுமையினுடைய சிந்தனை நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால், மறுமையினுடைய யோசனை, மறுமையினுடைய அந்த அந்த ஒரு நினைப்பே இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நம்ம கழிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய எந்த அமலுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதர் மறுமையை கட்டாயம் நம்ப வேண்டும். அடுத்தடுத்து தான் இப்போ விதியை எடுத்துக்கிட்டாலும் சரி, வேதத்தை எடுத்துக்கொண்டாலும், நபிமார்களை எடுத்துக்கொண்டாலும், வானவர்களை எடுத்துக்கொண்டாலும், இதெல்லாம் அடுத்தடுத்த கேட்டகரி. எதெல்லாம் எந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மன்கான யூமினு பில்லா வல் யௌமில் ஆஹிர், ஃபல்யக்ரிம் லைஃபஹு, விருந்தாளியை அவர் என்ன செய்யட்டும், கண்ணியப்படுத்தட்டுங்கிறாங்க. பேசுனா நல்ல வார்த்தையை பேசட்டும் அல்லது மௌனமாக இருந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபல்யகுல் ஹைரன் அவில் இஸ்முத். இந்த வார்த்தைக்கு எல்லாமே என்ன டைட்டிலாக தலைப்பாக முதல் வார்த்தையாக வருகிறது என்று சொன்னால், மன்கான யூமினு பில்லா வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகிறாரோ, அல்லது அதோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க யார் மறுமை நாளை ஈமான் கொள்கிறாரோ அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டும் இல்லை என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படவே படாது. அகீதா, அந்த மனிதனுடைய அகீதா பூர்த்தியாகாது அப்படிங்கிற விஷயத்தை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க, இந்த ரெண்டும் ஒரு மனிதனுக்கு இல்லை என்று சொன்னால், அவருடைய கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் என்னன்னு சொன்னால், அவரோடு ஒரு மனிதர் மறுமையை பற்றி சிந்திக்கலன்னு சொன்னால் அதை புறக்கணிக்கிறாருன்னு அர்த்தம். அப்படி புறக்கணிக்கக்கூடிய சிந்திக்காத ஒருத்தருடைய எந்த விதமான ஒப்பந்தமும் நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறாங்க. அவங்களுடைய கிதாபுல ஒரு முக்கியமான ஒரு வாசகமாக நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவுடைய ஒரு வார்த்தையாக நம்ம பார்க்க முடிகிறது, அல்லாஹுவையும் மறுமையையும் ஒருவர் புறந்தள்ளுவார் என்று சொன்னால் நம்பாமல் இருப்பார் அல்லது அதை பற்றி சிந்திக்காம காலத்தை கடத்துவார். நம்ம நம்பாமல் இல்லை, நம்ம எல்லாம் நம்புகிறோம், ஆனால் அதை பற்றி சிந்திக்கிறது குறைவு. தினந்தோறும் அதை பற்றி சிந்திச்சு நம்ம அது சம்மந்தமாக யோசித்து அது சம்மந்தமாக நம்ம அமல்களை செய்கிறோமா அப்படின்னு சொன்னால் குறைவு. இதைத்தான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, அவருடைய உள்ளம் கழிவறைக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், யார் அப்படி சிந்திக்காமல் இருக்கிறாங்களோ அவர்களுடைய உள்ளமானது கழிவறைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களோடு எந்த விதமான சொந்தத்தையும் கொண்டாடவே கூடாது என்று சொல்லி காட்டுறாங்க. இது போல நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடிகிறது. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த சம்பந்தமாக நம்மளும் குர்ஆன் வசனம் ஹதீஸுகளை தேடி புரட்டி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த மறுமை நாள் எப்படி நடக்கும், அந்த நாள் அன்று நிகழக்கூடிய சம்பவங்கள் என்ன, எந்த மாதிரி அல்லாஹ் மறுபடியும் படைப்பான் அப்படிங்கிறதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் எப்படி பேசுகிறது என்கிற தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்க்கலாம்.